ஃபேஸ்புக்கே பார்த்து போர் அடிச்சிருச்சுங்க. அதனால் நம்ம கூகுள் ஆட்ஸும் நம்ம இன்றைக்கி காட்டிடுறேன், சரிங்களா? இது அதே சேம் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி தான். ஒரு விஷயத்தை வந்து நம்ம மூணு ஆங்கிளில் திங்க் பண்ணணும். எப்படின்னா, ஒரு கஸ்டமர் நம்மளை தேடி வரணும், அந்த இடத்துலையும் நான் ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னா அது கூகுள். கஸ்டமர் நம்மளை தேடி வந்தால் கூகுள், நம்ம கஸ்டமரை தேடி போனால் சோசியல் மீடியா. மூணாவது ஒன்று இருக்குது, அது ஆர்கானிக், சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஃபேஸ்புக் ஆட்ஸை காட்டிட்டேன், இப்போது கூகுள். ஸோ கஸ்டமர் எப்படி நம்மளை தேடி வராங்கன்னு நான் காட்டுறேன், சரிங்களா? இது வந்து ஒன் மந்தோட ரிப்போர்ட்டு. காஸ்ட் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா மினிமம் பட்ஜெட்டு, இரநூத்தி ஐம்பது கிளிக்ஸு, இருபதாயிரம் இம்ப்ரெஷனு, கால்ஸ் வந்து முப்பத்தி ஏழு. எப்படி நம்மளை கஸ்டமர் தேடி வராங்க அப்படிங்கிறத இங்கே பார்த்துடலாம். இவங்க மேனுஃபேக்சர், சரிங்களா? ஸோ இங்கே தெரியுதுங்களா? ரெண்டு கேம்பெயின் தான் ரன் பண்ணியிருக்கோம். இது ஆயிரரூவா செலவாயிருக்கு, எழுபத்தி நாலு கிளிக்ஸு இது. சரி, இது எப்படி தேடி வந்திருக்காங்கன்னு ஒரு சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். வந்துருச்சுங்களா? Beach towel manufacturers, towel manufacturing company, hotel towel suppliers, wholesale bath towels manufacture, bamboo towels manufacture, இதெல்லாம் பி டு பிக்காக நாங்கள் பண்ண ஒர்க்கு. ஸோ தேடி வந்திருக்காங்க, இந்த கீவேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க, இதை கிளிக் பண்ணியிருக்காங்க. இதை கிளிக் பண்ண காஸ்ட் வந்து இது. கால்ஸுங்கிறது வந்து டவல் மேனுஃபேக்சரிங் கம்பெனிங்கிறது வந்து அந்த கீவேர்டுக்கு வந்து நம்மளுக்கு ஆறு கால்ஸ் வந்திருக்கு. ஸோ நான் வந்து எவ்வளோ செலவு பண்ணுறணும் பர் டே வந்து இங்கே டூ ஹண்ட்ரட் வச்சுருக்கேன். ஸோ அதிகமாக வச்சுருந்தா எனக்கு அதிக கால்ஸ் வரும்.